Good evening. So மீண்டும் நம்மளுடைய Group four தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துவிட்டது. ஸோ எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான செய்தி தான். சேம் டைம் வந்து கொஞ்சம் வேக்கன்சி வந்து நம்ம எதிர்பார்த்த விட கொஞ்சம் குறைவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்து நீங்கள் என்ன பண்ணிட வேண்டாம், மனசு தளர வேண்டாம். ஏன் அப்படின்னா வந்து வேக்கன்சி வந்து கீழே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது தற்போதைக்கு உள்ள வேக்கன்சி தான். இன்னும் வந்து ரிசல்ட்டு நாங்கள் வரும் பொழுது அனௌன்ஸ் பண்ணும்போது இன்னும் என்ன ஆகும், வேக்கன்சி அதிகமாகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இதை பார்த்து நீங்கள் வந்து இதுதான் ஒரிஜினல் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மேக்ஸிமம் ஒரு செவன் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா என்ன நிறைய டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த மே ஜூனுக்குள்ள ஜூன் ஜூலை மாதங்களில் தான் அதிகமான ரிப்போர்ட் வரும். ஸோ அந்த ரிப்போர்ட் வந்தப்புறம் ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்க, ஆட் பண்ணுவாங்க. ஸோ அப்படியே ஆட் பண்ணலாம் கூட என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஒரு தேர்வு இவ்வளோ பெரிய ஒரு தேர்வு நடத்துகிறாங்க அப்படின்னா இதில் நாலாயிரம் வேக்கன்சிக்குள்ளே எடுக்கிற எடுக்கிறது வந்து அவங்களுக்கும் ஒரு வகையில் லாஸ் தான். சரியா? ஸோ வந்து இவ்வளோ பெரிய ஒரு எக்ஸாம் நடத்தி இவ்வளோ செலவு பண்ணி பண்ணும்போது கண்டிப்பாக மேக்ஸிமம் எவ்வளவு வேக்கன்சியை அந்த டைமில் ஃபில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் இது ஃபைனல் நினச்சி என்ன பண்ண, ஐயோ மூவாயிரத்தி ஐநூறு அதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு பக்கம் தட்டச்சர் போயிடுச்சு. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடியதில் என்ன, அதுவும் விஏஓ வெறும் இரநூத்தி பதினஞ்சு போஸ்ட் தான் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நினச்சி மனதளவில் தயக்கப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம். கண்டிப்பாக வேக்கன்சி வந்து அப் டு செவன் தௌசண்ட் வரைக்கும் வரக்கான வாய்ப்புகள் உண்டு. சரியா? ஸோ அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக வந்துடும். ஸோ இப்போது அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணலாம், இனி நம்மளுடைய வேகம் வந்து அதிகரிக்க வேண்டும். ஸோ இது வரைக்கும் இருந்தது வந்து ஓகே ஓகே பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரளவுக்கு போய்கிட்டு இருப்போம். இப்போ நமக்கு வந்து தேதி முடிவு செய்யப்பட்டு விட்டது. தேதி முடிவு செய்யப்பட்டு விட்டது. இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. அடுத்து ஜூலை பன்னிரெண்டாம் தேதி எக்ஸாம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அப்போ அதில் மாற்றி அமைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்ன டேட்டில் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு வருட காலமாக tnpsc என்ன சொல்கிறாங்களோ அதை ப்ராப்பராக பண்ணுறாங்க. ஸோ அதுலேருந்து அவங்க வந்து டீவியேட் ஆகிறதில்ல, மாற்றி போகிறதில்ல. ஸோ அதனால் கண்டிப்பாக ஜூலை பன்னிரெண்டு எக்ஸாம் வந்துடும்னு அரௌண்ட் வந்து எயிட்டி டேஸ். ஸோ இந்த எண்பது நாளாக எப்படி நம்ம வந்து ஆ ஏன்னா இரநூத்தி பதினஞ்சு போஸ்ட் இருக்குது, அதில் ஒரு போஸ்ட் தானே உங்களுக்கு. உங்களுக்கு என்ன இரநூறு போஸ்ட்டாக கொடுக்க போகிறாங்க, இரநூறு போஸ்ட்டாக போய் வேலை செய்ய போகிறீங்க, அதெல்லாம் கிடையாது. சரியா? ஸோ அதனால் இருக்கிறது வந்து நமக்கு தேவை ஒரு போஸ்ட்.
ஸோ அது வந்து இரநூறு போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஆயிரம் போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அல்லது ஐநூறு போஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை. நமக்கு தேவையான ஒரு போஸ்ட் இருக்குதா? இன்றைக்கி வந்து ஒரு பத்து போஸ்ட்டு ப்ளஸ் வந்து ஒரு பதினஞ்சு இருபது இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய அடிதடி நடக்குது, மிகப்பெரிய அளவுக்கு போட்டி இருக்குது நமக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் கிட்டத்தட்ட இப்போ நாலாயிரம் வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. இன்னும் கண்டிப்பாக ஒரு ஆறாயிரம் முதல் ஏழாயிரம் வரைக்கும் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. ஏன்னா அவங்களே கீழே கொடுத்துருக்காங்க ஒரு லைன். இது வந்து டென்டேட்டிவ் தான், தற்போதைக்கு உள்ள சுச்சுவேஷன் தான். இன்னும் வந்து ஜூன் ஜூலையில் தான் நிறைய கொடுப்பாங்க. டிபார்ட்மெண்ட்டில் நிறைய அதிகமான டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து ஜூன் ஜூலையில் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக இன்னும் ஒரு ஆயிரம் அல்லது இரண்டாயிரம் மூன்றாயிரம் கூட அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த வேக்கன்சியை பார்த்து ரொம்ப மனசெல்லாம் தளர விட்டுறக்கூடாது. கண்டிப்பாக இதில் ஒரு போஸ்ட் நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மனநிலையோடு என்ன பண்ணும், நம்முடைய செயல் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். ஸோ இன்று முதல் என்ன பண்ணிடலாம், நானே உங்களுக்கு வந்து நேற்று சொன்ன மாதிரி அடுத்த வாரம் ஃபுல்லாகவே திங்கள் முதல் சனி வரை இலக்கண வாரம் அப்படின்னு சொல்லி இலக்கணம் ஃபுல்லாக கொடுக்கலாம். அடுத்து வந்து இலக்கியம் ஃபுல்லாக கொடுக்கலாம், சொல்லதிகாரம், எழுத்ததிகாரம், இந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக என்ன பண்ணலாம், ஒவ்வொரு வாரமாக போட்டு மேக்ஸிமம் எயிட்டி டேஸில் ஒரு ஒன் மந்த் ஃபுல்லாக சிலபஸ் வைஸ் கவர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் இதான் ரிவிஷன் டெஸ்ட். ஸோ அந்த ரிவிஷன் டெஸ்ட்டை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணாலே மேக்ஸிமம் உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ இதில் இப்போ என்னென்ன சொல்லியிருக்காங்க, இதில் பெரிய அளவுக்கு மாற்றம்லாம் இல்லை, சரியா? ஸோ அறிவிக்கை நாள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, இருபத்தஞ்சாம் தேதி இன்னைக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இணையவழி விண்ணப்பம் வந்து அடுத்த மாதம், சரியா, இருபத்தி நாலாம் தேதி. தேர்வு நடைபெறும் தினம், இதுதான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தினம், சரியா? ஸோ இந்த தினத்துக்குள்ளே நம்ம ரெடி ஆகணும். ஓகேவா? ஸோ இது தேர்வு நடைபெறும் தினம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் நீங்கள் படித்து பாருங்கள். நம்மளுடைய வந்த உடனே நான் என்ன பண்ணிட்டேன், எனக்கு தெரிஞ்ச உடனே எனக்கு ஞாபகம் வந்த உடனே நம்மளோட டெலகிராம் சேனலில் வந்து ஷேர் பண்ணிட்டேன், அதில் எடுத்து பார்த்துக்குங்க. ஒரு முறை பதிவு மற்றும் இணையவழி விண்ணப்பம் இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்துங்க. ஸோ அதில் போஸ்டிங் தான் வந்து கொஞ்சம் என்ன, எல்லோரும் என்னடா நம்ம எதிர்பார்த்தது ஒரு குறைஞ்சது போன வருஷம் மாதிரி ஒரு ஆறாயிரம் மாதம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா கடைசியாக நாலாயிரத்துக்கு போயிடுச்சே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிக்கலாம். ஆனால் ஒன்றும் பயப்படாதீங்க. ஆனால் இதில் இருக்கக்கூடிய போஸ்டிங் எல்லாமே நல்ல போஸ்டிங்கில் பாருங்கள். இளநிலை வருவாய் ஆய்வாளர், தென் பார்த்தீங்கன்னா வந்து கிராம நிர்வாக அலுவலர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல நல்ல போஸ்டிங் தான். இரநூத்தி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இருந்தாலும் நமக்கு ஒரு போஸ்ட் போதும். நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு போஸ்டிங் நமக்கு எனஃப், சரியா? ரைட். ஸோ இந்த போஸ்டிங் எல்லாம் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து டோட்டலாக எவ்வளோ கொடுத்துருக்காங்க, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு போஸ்ட் கொடுத்துருக்காங்க, சரியா? ரைட். ஸோ இதில் இடஒதுக்கீடுலாம் போக இடஒதுக்கீடுக்குள்ளே வந்தாலும் நமக்கு என்னாகும், நமக்கான போஸ்டிங் நமக்கானது, அது பதிவு செய்யப்பட்டது தான். அதை யாரும் வந்து என்ன பண்ண முடியாது, பிடுங்க முடியாது. சரியா? நமக்குன்னு ஒரு போஸ்டிங் இருக்கும்ல, அது கண்டிப்பாக வந்து உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஸோ இன்று முதல் அந்த உறுதி அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு என்ன பண்ணலாம், உங்களுடைய வேலையை வந்து செயலை தொடங்குங்கள். கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு நம்மை தேடி வரும். சரியா? நம்முடைய செயல்திறன் தான் வெற்றி நம்மளை தேடி வர வைக்கும். செயல்திறன் அதிகரிக்க அதிகரிக்க வெற்றியும் நாம் நெருங்கி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதா மீனிங். ஓகேவா? செயல்திறன் அப்படின்னா உங்களுக்கு புரியும். மேக்சிமம் நேரத்தை வந்து சரியாக பயன்படுத்த வேண்டும். நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஸோ எந்தெந்த ஏரியாவில் வந்து டவுட் வருதோ அந்த ஏரியாவை வந்து எடுத்து மீண்டும் பாருங்கள். ஸோ மேக்ஸிமம் நான் உங்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணுறேன், அதிகபட்ச அளவுக்கு வந்து டெஸ்ட் கொடுத்துறேன். ஸோ ஏஜ் எல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் கொடுத்துருக்க ஏஜ் தான் கொடுத்துருக்காங்க. சரியா? Right. So maximum age problem இல்லை. டி டிகிரி முடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இருக்காது. வேறு சிலபஸ்லேயும் வந்து பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம மாறின சிலபஸ் பார்த்துட்டோம்ல. சரியா? ரைட். ஸோ இது தவிர உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஓகேவா? ஸோ ஜஸ்ட் ஒரு நோட்டிஃபிகேஷனை பற்றி பேசணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். சார், நம் குறிக்கோள் பொது தமிழில் தொண்ணூத்தைந்து, கணிதம் இருபத்தி ரெண்டு, பொது அறிவு ஐம்பத்தஞ்சு, மொத்தம் நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரைட், சரியானதான். நூற்றி எழுபத்தி ரெண்டுனா கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து சர்வீஸ் உண்டு, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஐயா, நம் வகுப்பு மாணவர்களை மட்டும் கணக்கில் வச்சு தான் போஸ்டே வச்சுருக்காங்களா? எஸ், நம்மகிட்ட வந்து டோட்டலாக வந்து ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தி பதினஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ அதே மாதிரி அந்த அளவு தான் வந்து போஸ்ட் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம ஆளுங்க எல்லாருக்குமே வந்து கன்ஃபார்ம் சர்வீஸ், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. ராமசாமி, நூறு சதவீதம் வாங்கிடலாம். விஓஓ விஓஓ போஸ்ட் எல்லோரும் வந்து அதுக்கு தானே மெயினாக ஆசைப்படுவாங்க. ஸோ விஓ போஸ்ட்டில் தானே தனி அலுவலகம். ஸோ மற்றதுக்கெலாம் வந்து என்ன பண்ணும், மற்ற நபர்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும். விஓவுக்கு மட்டும் வந்து தனி அலுவலகம். சரியா? ரைட், ஓகே. வேறு ஏதாவது டவுட் இருக்கா சார்? ஈவினிங் கிளாஸ் இருக்கா? கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. கிளாஸஸ்லாம் எல்லா நாளும் இருக்கும், அதிலலாம் மாறவே மாறாது. நமக்கு தெரிஞ்சதை கரெக்டாக இருந்தாலே, பதட்டப்படாமல் இருந்தாலே, கன்ஃபியூஸ் ஆகாமல் இருந்தாலே, பதட்டம் வந்தாலே கன்ஃபியூஸ் ஆகிடும். கண்டிப்பாக நமக்கு எல்லாமே தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ரைட். Any doubt? அவ்வளோதானா? ஓகே, நான் நம்மளுடைய இந்த பிடிஎஃப் வந்து என்ன பண்ணியிருக்கேன், Telegram சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதை ஒரு தடவை பார்த்துக்குங்க. ஸோ மீண்டும் என்ன பண்ணலாம், நம்முடைய ஆறரை மணி வகுப்பில் சந்திப்போம். சரியா? Thank you.